ஆடை இல்லாத ஆண்ட்ரியா வீடியோ இரண்டு கோடி ரேட், மிஷ்கின் உடைத்த சீக்ரெட். குடிமகன்களை பத்தி படம் எடுத்தா குடிமகன்களை பத்தி மட்டும்தான் பேசணும். ஹை, இது என் சப்ஜெக்ட்னு அமீர் வெற்றிமாறன்ல ஆரம்பிச்சு இளையராஜா வரைக்கும் பேசி வாண்டடா வம்புல மாட்டினாரு திரைப்பட இயக்குனரும் நடிகருமான மிஸ்கின். பாட்டில் ராதா திரைப்பட ஆடியோ லான்ச்சில் சர்ச்சைக்குரிய கருத்துக்களை பேசி பல விமர்சனங்களை சமீபத்துல சந்தித்தார் மிஸ்கின். குடிமகன்கள் பற்றிய படமான பாட்டில் ராதா பற்றி பேச தனக்கு தான் எல்லா தகுதியும் இருக்குன்னு, இளையராஜாவால தான் தான் குடிகார ஆனேன்னு, வைன் ஷாப் மூடுனாலும் எனக்கு கவலை இல்ல, எனக்கு சாராயம் காய்ச்ச தெரியும்னு வில்லங்கத்தை அடுக்கிக்கிட்டே போனாரு மனுஷன். ஒரு அளவுக்கு மேல பொறுமையா இருந்த எல்லாரும் கொஞ்ச நேரத்திலேயே நெளிய ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனா பத்திரிகையாளர்கள் ரசிச்சு சிரிச்சதை பார்த்து ரொம்ப எக்ஸைட் ஆகி பீப் போடாமலேயே பேச ஆரம்பிச்சுட்டாரு மிஸ்கின். கூட இருந்தவங்களால கூட அவரை ஏன் கண்ட்ரோல் பண்ண முடியலன்னு பல கண்டன குரல்கள் இந்த ஆடியோ லான்ச்ல மிஸ்கின் பேசினதுனால வந்துச்சு. இது கூட பரவாயில்ல, அடுத்து நடந்த பேட் கேர்ள் ஆடியோ லான்ச்லயும் இதே மாதிரி வெற்றிமாறன் கூட உட்கார்ந்து பேச ஆரம்பிச்சாரு மிஸ்கின். தாம் பேசினது சர்ச்சைக்குரிய கருத்துக்கள்னும் இப்படி பேசினாதான் அந்த படத்தை பத்தியும் நாலு பேர் நாலு நாளைக்கு பேசுவாங்கன்னு உண்மையை ஒத்துக்கிட்டாரு. நான் பேசினதுக்காக பகிரங்க மன்னிப்பு கேக்குறேன்னு சொல்ல வந்ததை சொல்லாம பிசாசு டூ படத்துல ஆண்ட்ரியா ஜெரீமியாவை இரண்டு கோடிக்கு நிர்வாணமா நடிக்க வச்சதாகவும் புது சாப்டரை ஓபன் பண்ணாரு. தன்னுடைய பெண் அசிஸ்டன்ட் மூலமா ஆண்ட்ரியாவை நிர்வாணமா போட்டோ ஷூட் எடுத்து தான் வச்சிருந்ததாகவும், தான் நினைச்சிருந்தா அந்த நிர்வாண போட்டோக்களை படத்துல உபயோகிச்சு ஊரெல்லாம் அதை போஸ்டரா அடிச்சு பல கோடி சம்பாதிச்சிருந்திருக்கலாம். ஆனா தாம் பார்த்த கலை நயத்தோட ரசிகர்கள் பார்க்க மாட்டாங்கன்னு அந்த ஐடியாவை டிராப் பண்ணதாகவும் மிஸ்கின் சொல்ல ஆடி போயிட்டாங்க கூட இருந்தவங்க. மன்னிப்பு கேக்குறதா சொல்லிட்டு இவர் என்ன பிரச்சனையை இன்னும் அடுக்கிட்டே போறாரேன்னு வெற்றிமாறன் கலங்கிதான் போயிருக்கணும் போல. இதெல்லாம் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கிற சமயத்துலதான் பயில்வான் ரங்கநாதன் மிஸ்கினை பத்தி புட்டு புட்டு வைக்க ஆரம்பிச்சாரு. அதாவது மிஸ்கின் குடிச்சிட்டு பண்ண அட்டூழியங்கள், ஹீரோயின்ஸ் கிட்ட அவர் நடந்துக்கிறது ஒன்னும் சரியில்லைன்னு ஆடியோ லான்ச்ல பார்த்த நித்யா மேனன் கிட்ட முத்தம் வாங்கினது, என்னை கட்டிப்பிடிக்காதீங்க நான் நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருக்கேன்னு அவங்க சொன்னது, அதுக்கப்புறமும் நித்யாவை மிஸ்கின் கட்டிப்பிடிச்சதுன்னு இது எதுவுமே பொது வெளியில ரசிக்கிற மாதிரி இல்லைன்னு பயில்வான் ரங்கநாதன் சொன்னாரு. இவர் தான் இன்னொரு இன்டர்வியூலையும் நடிகை பாவனா கூட தான் இன்டிமேட்டா இருந்த உறவு தான் தான் வாழ்க்கையில சந்தோஷமா இருந்த நாட்கள்னு ஓப்பனா சொன்னதா பைல்வான் ஒரு பேட்டியில பகிர்ந்துட்டு இருக்கிறாரு. இது எல்லாம் இருந்தா கூட பரவாயில்ல, ரெண்டு கோடி கொடுத்தா நிர்வாணமாக நடிக்க எப்படி ஆண்ட்ரியா சம்மதிச்சாங்கன்னு பல சினிமா ரசிகர்கள் தலை சுத்தி கிடக்குறாங்க.